அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதனால அவர் என்னுடைய அன்பிற்குரிய தம்பி. இந்திய ஒன்றிய கட்சிகள், இந்திய கட்சிகளாக இருக்கிற பாரதிய ஜனதா, அது காங்கிரஸ். கர்நாடகா என்று வருகிற போது அது அந்த மாநில கட்சியாக மாறிவிடும். அங்கே இந்திய இறையாண்மையும் கிடையாது, ஒருமைப்பாடும் கிடையாது, ஒற்றுமையும் கிடையாது, ஒரு கர்மமும் கிடையாது. கன்னட மக்களின் நலனையே பேசும். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுங்க. இதை விட கொடுமை, அந்த ஜெகதீஷ் சட்டர் இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பிரதமருக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுறாங்க, எந்திரிச்சு போயிட்டார் அப்படி அவமதிச்சுட்டு. பெரிய கொடுமை அதெல்லாம். ஒரு சொட்டு தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு கிடையாது, தமிழர்களுக்கு கிடையாதுன்னு சொல்ற அவர்கள் ஒரு யூனிட் மின்சாரம் கூட தமிழ்நாட்டிலிருந்து எனக்கு வேண்டாம் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் உண்மையிலே நல்ல ரோசம் உள்ளவர்கள், மானம் உள்ளவர்கள் என்று கருதலாம். எங்களுக்கே தண்ணி இல்லை என்று சொல்கிறார்கள். அப்ப எங்களுக்கே மின்சாரம் இல்லை. நான் 4 மணி நேரம் தான் சிற்றூர்கள் எனக்கு மின்சாரம் இருக்கு. பல மணி நேரங்கள் இருளில் கிடந்து கொண்டு தண்ணி தர மறுக்கிற உங்களுக்கு வெளிச்சத்தை தருகிற மக்கள் தமிழ் மக்கள். 36 ஏக்கர் 26 ஏக்கர்னு என்னுடைய விளைநிலங்களை பறித்து பறித்து நிலக்கரி எடுத்து அதிலிருந்து மின்சாரம் தயாரித்து எல்லா மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கிறது இந்திய ஒன்றிய அரசு. அப்படி ஏன் தண்ணீர் தர முடியல? ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே பாடத்திட்டம், ஒரே கல்விக் கொள்கை, எல்லாம் ஒன்று. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரே ரோடு. ஏன் ஒரே தண்ணி இல்லை? சீமான் வெறுப்பு அரசியல் பேசுவார், இனவாத அரசியல் பேசுவார், புடுங்கிறத பேசுவார். இப்பெல்லாம் எங்க இருக்கு, எங்க இருக்கீங்க நீங்க? வெறுப்பு. நாங்கள் பேசுவது இன உரிமை அரசியல். இன உரிமை அரசியல் பேசுகிற எங்களை பார்த்து இன வெறுப்பு, இன வெறி அரசியல் பேசுகிறோம் என்று சொல்கிறோம் தான் இனவெறி அரசியல் பேசுறான், இன வெறுப்பு அரசியல் பேசுறான். அந்த பெருமக்கள் இப்போது விவாதிக்கணும்ல, பொது அரங்கில் உட்கார்ந்து பேசணும்ல. மறுக்காமல் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு தர வேண்டும் என்று பேசணும்ல. இறையாண்மை கட்டி காப்பாற்ற வந்த புனிதர்கள், தேச ஒற்றுமை பேசுகிற பெருமக்கள், பாரத மாதாக்கு ஜெய். பாரத மாதா கன்னடர்களை பற்றி எங்களை தவிட்டு வாங்கிட்டாளா, இல்ல குப்பத்தொட்டிலிருந்து எடுத்துட்டாளா?
எப்படி ஆட்டம் காட்ட ஆள் இல்லை, அவரை அரண்டு வைத்துறாரு. நம்மளை பேசினா பேசிட்டு போறாங்க விடுங்க அப்படின்னு.